சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. உம்மை உயர்த்துவேன், உம்மை போற்றுவேன், உம்மை வாழ்த்துவேன், உம்மை வணங்குவேன். உம்மை உயர்த்துவேன், உம்மை போற்றுவேன், உம்மை வாழ்த்துவேன், உம்மை வணங்குவேன். சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. ரட்சிப்பின் மகிமையின் தேவன் நீரே, ரட்சிப்பின் வல்லமையின் ராஜா நீரே. ரட்சிப்பின் மகிமையின் தேவன் நீரே, ரட்சிப்பின் வல்லமையின் ராஜா நீரே. சிங்காசனத்தில் இருக்கும் தேவன் நீரே, சீயோனின் ராஜாதி ராஜா நீரே. சிங்காசனத்தில் இருக்கும் தேவன் நீரே, சீயோனின் ராஜாதி ராஜா நீரே. துதியும் கனமும் மகிமையும் பெற்றுக்கொள்ள பாத்திர நீரே. துதியும் கனமும் மகிமையும் பெற்றுக்கொள்ள பாத்திர நீரே. சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. அன்பு கூர்ந்து அதிசயம் செய்தவர் நீரே, என்னை ஆளுகை செய்வதற்கு வந்தவர் நீரே. அன்பு கூர்ந்து அதிசயம் செய்தவர் நீரே, என்னை ஆளுகை செய்வதற்கு வந்தவர் நீரே. உம் இரத்தத்தால் என்னை மீட்ட தேவன் நீரே, உம் இரத்தத்தால் என்னை மீட்ட தேவன் நீரே. உம் சித்தம் செய்ய என்னை என்றும் அழைத்தவர் நீரே, உம் சித்தம் செய்ய என்னை என்றும் அழைத்தவர் நீரே. துதியும் கனமும் மகிமையும் பெற்றுக்கொள்ள பாத்திர நீரே, துதியும் கனமும் மகிமையும் பெற்றுக்கொள்ள பாத்திர நீரே. சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே. உம்மை உயர்த்துவேன், உம்மை போற்றுவேன், உம்மை வாழ்த்துவேன், உம்மை வணங்குவேன். உம்மை உயர்த்துவேன், உம்மை போற்றுவேன், உம்மை வாழ்த்துவேன், உம்மை வணங்குவேன். சதா காலம் கிருபை செய்யும் தேவனே, சர்வலோக சொந்தக்கார ராஜனே.